கோவிந்தா ஹரி கோவிந்தா. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பாத யாத்திரை தொடங்கி இருபதாவது நாள் கிளம்பியாச்சு. இந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா பண்ணையம். இங்கேருந்தா நேற்று நைட்டு வந்து முன்னாடி தங்கிக்கிட்ட ஆஞ்சநேயர் கோயில், ஸ்ரீ நரசிம்மர் கோயிலில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அங்கே தான் தங்கிக்கிட்டோம். இப்போ அங்கேருந்து கிளம்பியாச்சு. சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி இருபதாவது நாள் வெற்றிகரமாக வந்து நம்ம பாத யாத்திரை வந்து ஸ்ரீ அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு வந்து தொடங்கியாச்சு. இது எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம், எல்லாம் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிற உங்களையும் வந்து நான் நன்றி தெ- தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இங்கேருந்து இருபதாவது நா- நாள் வந்து இன்னும் வந்து ஆந்திரா பார்டருக்கு வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தான் இருக்குது. அதை முடித்ததும் உடனே தெலுங்கானா வருது. அதனால் இருபது நாளை இருபதாவது நாளை வெற்றிகரமாக அஹ், ஸ்ரீ ராம ஜென்ம பூமிக்கு, அயோத்தி ராம ஜென்ம பூமிக்கு அஹ், வெற்றிகரமாக தொடங்குறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.